வணக்கம். இன்றைய சட்ட அலசல்ல நம்ம வழக்கறிஞர்களுக்கு ரொம்பவே முக்கியமான ஒரு தலைப்பை பத்தி பார்க்க போறோம். மின்னணு சாட்சியங்கள்.
ஆமா, குறிப்பா இந்திய சாட்சிய சட்டத்துக்கு கீழே இந்த மின்னணு சாட்சியங்கள் சந்திச்ச ஒரு ஒரு குழப்பமான கடந்த காலத்தையும், இப்போ வந்திருக்கிற புதிய Bharatiya Sakshya Adhiniyam, அதாவது B S A, அது கொண்டு வந்திருக்கிற தெளிவையும் பார்க்க போறோம்.
சரி, இந்த அலசலோட நோக்கம் வந்து சட்ட பரிணாம வளர்ச்சிய புரிஞ்சிக்கிறது மட்டும் இல்ல, ஒரு வழக்கறிஞரா நீதிமன்றத்துல வர இந்த மின்னணு சாட்சியங்களை குறுக்கு விசாரணை மூலமா எப்படி தகர்க்கிறதுங்கிறதுக்கான சில உத்திகளையும் பாக்குறது தான்.
கண்டிப்பா. முதல்ல அந்த பழைய சட்ட போராட்டத்திலேயே ஆரம்பிக்கலாம். பல வருஷங்களா மின்னணு சாட்சியங்களை நீதிமன்றத்துல எப்படி நிரூபிக்கிறதுனே ஒரு தெளிவே இல்லாம இருந்துச்சு.
ஆமா, முக்கியமா அந்த பிரிவு அறுபத்தஞ்சு பிக்கு கீழே கொடுக்க வேண்டிய சான்றிதழ், அந்த சர்டிபிகேட் கட்டாயமா இல்லையாங்கிறது தான் பெரிய பிரச்சனையா இருந்துச்சு.
மிக சரியா சொன்னீங்க. ஆரம்பத்துல வந்த நவ்ஜோத் சந்து வழக்குல உச்சநீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த சர்டிபிகேட் இல்லாட்டினாலும் பரவாயில்ல,
மத்த இரண்டாம் நிலை சாட்சியங்களுக்கான விதிகளை வச்சே நிரூபிக்கலாம்னு சொல்லிட்டாங்க.
ஆமா, ஆனா அதுக்கு சில வருஷம் கழிச்சு வந்த அன்வர் பிவி எதிர் பி கே பஷீர் வழக்கு எல்லாத்தையும் தலைகீழா மாத்திடுச்சு.
மொத்தமா மாத்திடுச்சு.
அந்த வழக்குல உச்சநீதிமன்றம் ரொம்ப தீர்க்கமா சொல்லிட்டாங்க, நீங்க ஒரு எலக்ட்ரானிக் எவிடன்ஸோட காப்பியை கொடுக்கணும்னா பிரிவு சிக்ஸ்டி ஃபைவ் பி சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா வேணும். அது இல்லைன்னா அந்த ஆதாரம் செல்லாது அப்படின்னு.
இது நவ்ஜோத் சந்து தீர்ப்புக்கு நேர் எதிரா இருந்துச்சு. சரி, ஒரு தெளிவு வந்துருச்சுன்னு நினைச்சா இதுதான் குழப்பத்தோட உச்சகட்டமா மாறிடுச்சுன்னு சொல்றீங்க. ஏன் அப்படி?
பிரச்சனை என்னன்னா, தீர்ப்புக்கு அப்புறமும் குழப்பம் தீரல. அதுக்கப்புறம் வந்த ஷஃபி முகமது, அப்புறம் அர்ஜுன் பண்டிட்ராவ் கோட்கர் மாதிரி வழக்குகள்ல திரும்ப திரும்ப வேற வேற கருத்துக்கள் வந்தது.
அதாவது நடைமுறை சிக்கல்கள் நிறைய இருந்துச்சு.
நிறைய ஆதாரம் எதிர்த்தரப்பு கையில இருந்தா யார் சர்டிபிகேட் கொடுக்கறது? இன்வெஸ்டிகேஷன் அப்பவே சர்டிபிகேட் வாங்கணுமா, இல்ல ட்ரையல் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் கொடுக்கலாமா? இந்த மாதிரி கேள்விகளால இது ஒரு சொல்ல போனா ஒரு ப்ரொசீஜரல் நைட்மேர் மாதிரி ஆயிடுச்சு.
இதுல ஒரு முக்கியமான விமர்சனம் என்னன்னா, நீதிமன்றங்கள் இந்த மின்னணு சாட்சியங்களை முதல் நிலை, இரண்டாம் நிலைன்னு பழைய சட்ட கண்ணோட்டத்துல பார்த்ததுதான் அடிப்படை கோளாறுன்னு சொல்லப்படுது. அத கொஞ்சம் விளக்க முடியுமா?
அது ஒரு மிக அருமையான புள்ளி. பாருங்க, சாதாரணமா ஒரு கடிதம் இருக்குன்னா அதோட அசல் வந்து முதல் நிலை சாட்சியம், அதோட போட்டோகாப்பி இரண்டாம் நிலை சாட்சியம்.
சரி.
ஆனா மின்னணு ஆதாரங்களுக்கு இது பொருந்தாது. ஒரு சிசிடிவி பதிவுங்கிறது ஒரு ஹார்ட் டிஸ்க்ல இருக்கும். அந்த ஹார்ட் டிஸ்கே தூக்கிட்டு நீதிமன்றத்துக்கு வர்றது சாத்தியம் இல்லை. அதனால தான் சட்டம் இயற்றியவங்க பிரிவு அறுபத்தஞ்சு பியை ஒரு சட்டப்புனைவு, அதாவது ஒரு லீகல் ஃபிக்ஷனா உருவாக்குனாங்க.
சட்டப்புனைவு.
அதாவது சட்டமே ஒன்றை உண்மையா பாவிச்சுக்கிறது. இங்க சிக்ஸ்டி ஃபைவ் பில சொன்ன நிபந்தனைகளை நீங்க பூர்த்தி செஞ்சு அந்த சர்டிபிகேட்டை கொடுத்துட்டா, நீங்க தர்ற அந்த பென்டிரைவ் அல்லது பிரிண்ட் அவுட்டையே ஒரு முதல்நிலை ஆவணமா சட்டம் ஏத்துக்கும். தனியா அசல் எங்கன்னு கேட்க தேவையில்லை.
ஓ, ஆனா நீதிமன்றங்கள் இது சரியா புரிஞ்சுக்கல.
ஆமா, நீதிமன்றங்கள் இந்த சட்டப்புனைவை புரிஞ்சுக்காம பழைய பிரிவு அறுபத்தி ரெண்டு, அறுபத்தஞ்சு எல்லாம் இதோட குழப்பி அசல் எங்க நகல் எங்கேன்னு விவாதம் பண்ண ஆரம்பிச்சாங்க. அது சட்டத்தோட நோக்கத்தையே சிதைச்சிடுச்சு.
அப்படியானால் இந்த பெரும் குழப்பங்களை புதிய Bharatiya Sakshya Adhiniyam B S A எப்படி சரி செய்கிறது?
புதிய B S A சட்டத்தோட பிரிவு அறுபத்தி மூணு இந்த பழைய குழப்பங்கள் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முயற்சி பண்ணுது. முதல் முக்கியமான மாற்றம் என்னன்னா, பிரிவு அறுபத்தி மூணு நாலு படி மின்னணு சாட்சியத்துக்கு சர்டிபிகேட் சமர்ப்பிக்கிறது இப்போ சந்தேகத்துக்கே இடமில்லாம கட்டாயம்.
ஆஹா, அந்த கட்டாயமா இல்லையாங்கிற விவாதத்துக்கே இனி இடமில்ல.
இடமே இல்ல. சட்டம் ரொம்ப தெளிவா வேண்டும்னு சொல்லிருச்சு.
சரி, சர்டிபிகேட் கட்டாயம்னு முடிவாயிடுச்சு. ஆனா அதை யார் வழங்கணுங்கிற குழப்பம் இருந்துச்சே, அத B S A எப்படி சரி பண்ணுது?
அதையும் ரொம்ப தெளிவா வரையறுத்துடுச்சு. ரெண்டு பேருக்கு தான் அந்த அதிகாரம். ஒன்னு, அந்த சாதனம் யாருடைய சட்டப்பூர்வமான கட்டுப்பாட்டுல, அதாவது லாஃபுல் கண்ட்ரோல்ல இருந்துச்சோ அந்த சாதனத்தோட பொறுப்பாளர்.
உதாரணத்துக்கு ஒரு கம்பெனி சர்வர்னா அதோட சிஸ்டம் அட்மின்.
கரெக்ட். ரெண்டாவது ஒரு தடயவியல் நிபுணர், அதாவது ஒரு எக்ஸ்பர்ட். புலனாய்வு அதிகாரி மாதிரி வேற யாரும் சர்டிபிகேட் கொடுக்க முடியாது. இது ஒரு பெரிய தெளிவை கொடுக்குது.
இதுவே குறுக்கு விசாரணைக்கு ஒரு நல்ல தொடக்க புள்ளியா அமைது இல்லையா? எதிர்த்தரப்பு ஒரு சர்டிபிகேட்டை கொடுத்தா நம்ம முதல் கேள்வியே இத வழங்கியவர் சட்டப்படி தகுதியான நபர்தானா அப்படின்னு இருக்கலாம்.
மிகச்சரியா சொன்னீங்க. இப்போ சட்ட விதிகள் தெளிவாயிடுச்சு. இனிமேல் நடக்க போற சண்டையே அந்த விதிகளோட அடிப்படையில அந்த ஆதாரத்தோட நம்பகத்தன்மையை உடைக்கிறது தான்.
இதுதான் நம்மள இந்த விவாதத்தோட ரொம்ப சுவாரஸ்யமான பகுதிக்கு கூட்டிட்டு வருது. இந்த சட்ட தெளிவை பயன்படுத்தி எதிர்த்தரப்போட மின்னணு ஆதாரத்தை நீதிமன்றத்துல எப்படி உடைக்கிறது? Hash Value, Metadata ரெண்டு தொழில்நுட்ப ஆயுதங்களை பத்தி பேசப்படுது. முதல்ல இந்த ஹேஷ் வேல்யூனா என்ன?
ரொம்ப எளிமையா சொன்னோம்னா, ஹேஷ் வேல்யூங்கிறது ஒரு டிஜிட்டல் ஃபைலோட தனித்துவமான கைரேகை மாதிரி. ஒரு போட்டோ, வீடியோ, டாக்குமெண்ட்னு எந்த டிஜிட்டல் ஃபைலுக்கும் ஒரு தனிப்பட்ட ஹேஷ் வேல்யூவை உருவாக்க முடியும்.
அது எண்கள் எழுத்துக்கள் கலந்த ஒரு குறியீடா இருக்குமா?
ஆமா, அந்த ஃபைல்ல நீங்க ஒரு சின்ன கமா மாத்தினா கூட அதோட ஹேஷ் வேல்யூ மொத்தமா மாறிடும். அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி.
அப்போ இத குறுக்கு விசாரணையில எப்படி பயன்படுத்தலாம்?
உதாரணமா, ஒரு சிசிடிவி பதிவை ஒரு பென் டிரைவ்ல தாக்கல் செய்யறாங்கன்னு வச்சுக்குவோம். நீங்க சாட்சி கிட்ட என்ன கேட்கணும்னா, நீங்க இந்த சிசிடிவி பதிவை அதோட அசல் டிவிஆர்ல இருந்து இந்த பென் டிரைவுக்கு காப்பி பண்ணும்போது அதோட ஹேஷ் வேல்யூ என்ன? இப்போ இந்த கோர்ட்ல இருக்கிற பென் டிரைவ்ல இருக்கிற ஃபைலோட ஹேஷ் வேல்யூ என்ன? ரெண்டும் ஒண்ணுதான்னு நிரூபிக்க உங்ககிட்ட தடயவியல் அறிக்கை இருக்கான்னு கேட்கணும்.
ரெண்டு மதிப்பும் வேற வேறயா இருந்தா?
ஆதாரம் நடுவுல திருத்தப்பட்டிருக்கு நிரூபணம் ஆயிடும்.
கரெக்ட், அங்கேயே அந்த ஆதாரம் அடிபட்டு போயிடும்.
அருமை. அடுத்த ஆயுதம் மெட்டா டேட்டா. அது என்ன?
மெட்டா டேட்டாங்கிறது ஒரு ஃபைல பத்தின டேட்டா.
டேட்டா அபவுட் டேட்டான்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு போட்டோன்னா அது எந்த கேமரால, எந்த மாடல் போன்ல, எந்த தேதி, எந்த நேரத்துல எடுக்கப்பட்டுச்சு, அதோட லொகேஷன் என்ன,
கடைசியா எப்போ எடிட் பண்ணாங்கங்கிறது வரைக்கும் எல்லா தகவலும் இருக்கும். ஆமா, அத்தனை தகவையும் அந்த ஃபைல்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கும். இத வச்சு ஒரு ஆதாரம் ஜோடிக்கப்பட்டதான்னு சுலபமா கண்டுபிடிக்கலாம்.
அப்போ குறுக்கு விசாரணையில தாக்கல் செய்யப்பட்ட இந்த போட்டோவோட மெட்டா டேட்டாவை ஆய்வு செஞ்சீங்களான்னு கேட்கலாம்.
நிச்சயமா. அவங்க ஒரு போட்டோ சம்பவம் நடந்த அன்னைக்கு எடுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னா அதோட மெட்டா டேட்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி போட்டோஷாப்ல உருவாக்கப்பட்டதை காட்டி கொடுத்துடும்.
ஆக இந்த Hash Value, Metadata மாதிரியான தொழில்நுட்ப ஆயுதங்களை பயன்படுத்தி குறுக்கு விசாரணையை மூன்று தூண்கள் மேல கட்டமைக்கலாம். முதல் தூண் நம்பகத்தன்மை, அதாவது ஆத்தென்டிசிட்டி.
ஆமா, ஆதாரம் உண்மையானதா இல்ல திருத்தப்பட்டதா? இன்னைக்கு டீப் ஃபேக் டெக்னாலஜி மூலமா யார் குரலையும் யார் முகத்தையும் உருவாக்க முடியுது. போட்டோஷாப் பத்தி சொல்லவே வேணாம். அதனால இந்த ஆதாரத்தோட நம்பகத்தன்மையை உறுதி செய்ய நீங்க என்ன தடயவியல் பரிசோதனை செஞ்சீங்க? இதுதான் முதல் கேள்வி.
இரண்டாவது தூண் ஆவணத் தொடர் பாதுகாப்பு, Chain of Custody. இது கிரிமினல் வழக்குகள்ல ரொம்ப முக்கியம் இல்லையா?
மிக மிக முக்கியம். ஒரு ஆதாரம் கைப்பற்றப்பட்ட இடத்துல இருந்து நீதிமன்றத்துக்கு வர்ற வரைக்கும் அதோட பயணம் எப்படி இருந்துச்சு, அது யார் யார் கையிலெல்லாம் போச்சு. உதாரணமா ஒரு கொலை வழக்குல ஸ்பாட்ல ஒரு லேப்டாப் கிடைக்குது.
அப்போ நம்ம கேட்க வேண்டிய கேள்விகள்?
அந்த லேப்டாப்பை யார் கைப்பற்றியது? எப்போ யார் முன்னிலையில அது சீல் வைக்கப்பட்டுச்சு? ஸ்டேஷன் மல்கானால அது எப்போ பதிவு செய்யப்பட்டுச்சு? அங்கிருந்து தடயவியல் லேபுக்கு அனுப்புற வரைக்கும் அது யார் பாதுகாப்புல இருந்துச்சு? அதுக்கான ரெக்கார்ட்ஸ் எங்கன்னு கேட்கணும். இந்த சங்கில்ல ஒரு கண்ணி விடுபட்டாலும் ஆதாரம் நடுவுல மாற்றப்பட்டிருக்கலான்னு நம்ம வாதிடலாம்.
மூணாவது தூண் சான்றளிப்பவரின் தகுதி, காம்பிடன்சி ஆஃப் the சர்டிஃபயர். புதிய B S A சட்டம் இதை இன்னும் முக்கியமாக்குது.
கண்டிப்பா. இப்போ சாதனத்தோட பொறுப்பாளர் இல்லனா நிபுணர் மட்டும்தான் சர்டிபிகேட் கொடுக்க முடியும். அதனால சர்டிபிகேட் கொடுத்தவர்கிட்ட, நீங்க சர்டிபிகேட் கொடுத்த அந்த கம்ப்யூட்டர் உங்க சட்டப்பூர்வமான கட்டுப்பாட்டுல இருந்துச்சா? அதுல வைரஸ் அட்டாக் இல்லைன்னு செக் பண்ணீங்களா? நீங்க ஒரு கம்ப்யூட்டர் எக்ஸ்பர்ட் இல்ல, அப்படி இருக்க அந்த சிஸ்டம் சரியா வேலை செஞ்சதுன்னு எப்படி உங்களால சான்றளிக்க முடியுது? இந்த மாதிரி கேள்விகள் சான்றிதழோட மதிப்பையே அசைச்சு பார்க்கும்.
சரி, இதையே ஒரு நடைமுறை உதாரணத்தோட பார்க்கலாம். இன்னைக்கு பெரும்பாலான வழக்குகள்ல வாட்ஸ்அப் ஸ்கிரீன்ஷாட் தான் ஆதாரமா வைக்கப்படுது. இதை எப்படி இந்த மூன்று தூண்டுகளை வச்சு உடைக்கிறது?
அதுக்கு பல வழிகள் இருக்கு. முதல்ல சூழலை மறைக்கிறது, கான்டெக்ஸ்சுவல் ஒமிஷன். வாட்ஸ்அப்ல delete for மீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆமா.
இது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு உண்மையான வாட்ஸ்அப் மாதிரியே ஸ்கிரீன்ஷாட் உருவாக்க நிறைய Fake Chat Apps இருக்கு. அதனால இது உண்மையான வாட்ஸ்அப்ல இருந்து எடுத்தது தானா இல்ல Fake Chat App மூலமா உருவாக்கினதா, இதை நிரூபிக்க தடயவியல் அறிக்கை இருக்கா அன்னு கேட்கறது அவசியம்.
சிலர் உரையாடல ஒரு டெக்ஸ்ட் ஃபைல எக்ஸ்போர்ட் பண்ணி தராங்களே?
அது இன்னும் அபாயகரமானது. நீங்க கேட்க வேண்டிய கேள்வி இதுதான். நீங்க தாக்கல் செஞ்சிருக்கிறது ஒரு டெக்ஸ்ட் ஃபைலோட பிரிண்ட் அவுட். ஒரு நோட்பேட் ஃபைலை யார் வேணாலும் திறந்து அதுல இருக்கிறத மாத்தவோ சேர்க்கவோ நீக்கவோ முடியும்னு உங்களுக்கு தெரியும் தானே? அதுக்கு எந்த நம்பகத்தன்மையும் கிடையாது.
சரி, இதுவரைக்கும் ஒரு வழக்கறிஞர் எப்படி மின்னணு சாட்சியங்களை தாக்கலான்னு பார்த்தோம். இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. ஒரு தரப்பு தன்னிடம் இருக்கிற சாதனத்துக்கான சர்டிபிகேட்டை வேணும்னே கொடுக்க மறுத்தா மத்த தரப்பு என்ன செய்ய முடியும்?
இங்கதான் நீதிமன்றத்தோட உள்ளார்ந்த அதிகாரம் உள்ள வருது. குற்றவியல் நடைமுறை சட்டம் பிரிவு தொண்ணூத்தி ஒன்னு, அப்புறம் இந்திய சாட்சிய சட்டம் பிரிவு நூத்தி அறுபத்தி அஞ்சு. இந்த ரெண்டும் உண்மையை கண்டுபிடிக்க தேவையான எந்த ஆவணத்தையும் வரவழைக்க நீதிமன்றத்துக்கு வரம்பற்ற அதிகாரத்தை கொடுக்குது.
இந்த அதிகாரம் மின்னணு சாட்சியங்களுக்கும் அதுக்கான சர்டிபிகேட்டுக்கும் பொருந்துமா?
பொருந்தும்னு அர்ஜுன் பண்டிட் ராவ் கோட்கர் வழக்குல உச்சநீதிமன்றமே உறுதி செஞ்சிருக்காங்க. அதனால எதிர்த்தரப்பு சர்டிபிகேட் தர மறுத்தா நாம நீதிமன்றத்துக்கிட்ட முறையிடலாம்.
ஆனா ஒரு நீதிபதி அப்படி ஒரு உத்தரவு போடுவாரா? அது ஒரு தரப்போட குறைகளை சரி செய்ய உதவுற மாதிரி ஆகிடாதா?
இதுதான் அந்த சட்ட ரீதியான இருதலை கொள்ளி நிலை. ஒரு பக்கம் உண்மையை கண்டுபிடிக்கிறது கோர்ட்டோட கடமை, இன்னொரு பக்கம் ஒவ்வொருத்தரும் அவங்க கேஸ அவங்களே நிரூபிக்கணும். இது வழக்கின் தன்மையை பொறுத்து நீதிபதியோட அதிகார வரம்புக்குள்ள விடப்படுது. ஆனா ஒரு வழக்கறிஞரா இப்படி ஒரு சட்ட வாய்ப்பு இருக்குன்னு நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஆக இந்த ஒட்டுமொத்த அலசல்ல இருந்தும் நம்ம கத்துக்கிற பாடம் இதுதான். மின்னணு சாட்சியங்கள் சம்பந்தமான ஆட்டமே இப்போ மாறிடுச்சு. முன்னாடி அத சட்டத்தோட விதிகளை பத்தின ஒரு விவாதமா இருந்துச்சு.
ஆனா இப்போ புதிய B S A சட்டத்துக்கு அப்புறம் அந்த விவாதம் ஆதாரத்தோட உண்மைத்தன்மை, நம்பகத்தன்மை பத்தின ஒரு தடயவியல் போரா மாறி இருக்கு.
சட்டம் இப்போ கருவிகளை நம்ம கையில கொடுத்துருச்சு.
ஆமா, Hash value, metadata, chain of கஸ்டடின்னு அந்த ஆயுதங்களை யார் திறமையா பயன்படுத்துறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி.
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல்.
மேலும் பல பயனுள்ள சட்ட தகவல்களுக்கு Jurisprudence Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
அடுத்ததா நாங்க எந்த சட்டத் தலைப்பை பத்தி விவாதிக்கணும்னு கமெண்ட்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க.